Lifes Talk YouTube பக்கத்திற்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம். நமது சேனலில் தொடர்ந்து தமிழ் கதைகள் கேட்டுக்கொண்டு வருகிறோம். Lifes Talk YouTube சேனலை சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சொர்கத்தின் தூதர் அப்படிங்கிற ஒரு கதையை பற்றி பார்க்க போகிறோம். கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் மிகவும் கஞ்சத்தனம் நிறைந்த ஒருவன் வசித்து வந்தான். அவனிடம் நிறைய செல்வம் இருந்தது. ஆனால் பிறருக்கு கொடுத்து உதவும் குணம் அவனிடம் இல்லை. அந்த கஞ்சனுக்கு சரியான பாடம் புகட்ட அவ்வூர்காரர் ஒருத்தர் விரும்பினார். அதற்கான திட்டத்தையும் வகுத்தார். அதன்படி கஞ்சன் வெளியூர் சென்று இருந்தபோது அவனது வீட்டுக்கு அந்த இளைஞன் சென்றான். நீண்ட தூரம் பயணம் செய்து வந்தவன் போல மிகவும் களைப்புடன் இருப்பதாக அவன் தன்னை காட்டிக்கொண்டான். மிகவும் கஷ்டமாக நடப்பது போல தள்ளாடி தள்ளாடி நடந்து கஞ்சனின் வீட்டு திண்ணையில் தஞ்சம் அடைஞ்சிருக்கான். கஞ்சனின் மனைவி அவனை விரட்டி விடுவதில் கவனம் செலுத்தினாள். திண்ணையில் யாரும் உட்காரக்கூடாது, வேறு எங்காவது செல்லுங்கள் என்று விரட்டி அடிக்க முயன்றாள். அப்போது அந்த இளைஞன் மெல்லிய குரலில், அம்மா, நான் சொர்க்கத்திலிருந்து வருகிறேன். நான் சொர்க்கத்தில் உள்ளவர்களின் தூதர். அங்கு உள்ள உங்கள் மாமனார் மாமியார் இருவரும் மிகவும் சிரமத்தில் உள்ளார்கள். அங்கு அவர்கள் உடுத்த நல்ல உடை இல்லை. பசிக்கு தேவையான உணவு கூட அவர்களுக்கு கிடைப்பதில்லை. இதை உங்களிடம் சொல்லி உணவு, உடை, பணம் போன்றவற்றை வாங்கி வருமாறு கூறினார்கள். அதற்கு தான் நான் நீண்ட தூரம் கஷ்டப்பட்டு நடந்து வந்தேன். அவர்கள் சொன்னதை நான் சொல்லிவிட்டேன். இனி உங்கள் முடிவுப்படி நடந்து கொள்ளுங்கள். என்னை போகச் சொன்னால் நான் இப்போதே போக தயார் என்று சோகமாக பேசினான். இதை கேட்ட கஞ்சனின் மனைவி வருத்தமடைந்தாள். தனது கணவரின் கஞ்சத்தனத்தால் தான் தனது மாமனார் மாமியாருக்கு இந்த நிலை ஏற்பட்டதோ என்று மனம் கலங்கினாள். உடனே அந்த இளைஞனிடம், இதோ நீங்கள் கேட்ட அனைத்தையும் தருகிறேன் என்றபடி வீட்டுக்குள் சென்றாள். வீட்டிலிருந்து உணவு, உடைகள், நகைகள் மற்றும் பணம் ஆகியவற்றை ஒரு மூட்டையாக கட்டி அந்த இளைஞனிடம் கொடுத்தாள். இதை வைத்துக்கொண்டு தனது மாமனார் மாமியார் நன்றாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாள். அவை அனைத்தையும் பெற்றுக்கொண்ட இளைஞன் அங்கிருந்து வேகமாக புறப்பட்டான். அவன் சென்ற சிறிது நேரத்தில் கஞ்சன் வீட்டிற்கு வந்தான். அவனிடம் சொர்கத்தின் தூதர் வந்த விஷயத்தையும் அவரிடம் பணம், நகை போன்றவற்றை கொடுத்து அனுப்பியதையும் தெரிவித்தாள். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த கஞ்சன் தனது மனைவியை யாரோ நன்றாக ஏமாற்றி பணத்தை பறித்து கொண்டதை அறிந்து ஆத்திரமடைந்தான். உடனே அந்த இளைஞனை பிடிக்க குதிரையில் சென்றான். சிறிது தூரத்தில் அந்த இளைஞன் மூட்டைகளுடன் செல்வதை பார்த்தான். உடனே கஞ்சன், ஏய் நில், என் மனைவியை ஏமாற்றி பணம் பறித்துவிட்டு தப்பி ஓடாதே என்று கத்தினான். இதை கேட்ட இளைஞன் அருகில் உள்ள மரத்தில் அவசரமாக ஏறி பதுங்கினான். மரத்தடிக்கு வந்த கஞ்சன் குதிரையை அங்கேயே விட்டுவிட்டு மரத்தில் ஏறி அந்த இளைஞனை பிடிக்க முயன்றான். அப்போது அந்த இளைஞன் மரத்திலிருந்து கீழே குதித்து மரத்தடியில் இருந்த குதிரையை ஏறி வேகமாக ஓட்டி தப்பிச் சென்றான். பணத்துடன் குதிரையையும் இழந்தான் கஞ்சன். கஞ்சன் செய்வதறியாது திகைத்து நின்றான். கருமித்தனமும் கஞ்சத்தனமும் மிகவும் கெட்டிக்காரத்தனம் என்று சிலர் எண்ணிக்கொண்டு இருக்கிறார்கள். பொருளை செலவிடாமல் சேமித்து சமுதாயத்தின் முன்பு பணக்காரர்களாக காட்டிக்கொள்வதற்கு கருமித்தனம் கை கொடுக்கும் என்று கருதுகின்றனர். கருமித்தனம் சைத்தான் தான் தூண்டுவதாக எண்ணிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் பாடுபட்டு பணத்தை தேடி வைத்த பலரின் நிலை இன்று யாருக்கும் ஈயாதவனின் செல்வம் ஈயார் தேட்டை தீயார் கொள்வார் என்று போய்விடும் என்பதே இந்த கதையின் நிதர்சனமான உண்மை. நன்றி. மீண்டும் ஒரு கதையில் சந்திப்போம். தொடர்ந்து லைஃப் ஸ்டார் பக்கத்திற்கு உங்கள் ஆதரவையும் subscribe, share and likes. Thank you.